முக்கியமா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல என்னத்துக்கு நல்லா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க மூலமா உங்க லைஃப் பார்ட்னருக்கு லக்ன்றது அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ லாபஸ்தானாதிபதி பஞ்சமத்துக்கு வரும்போது ஒண்ணு குழந்தைங்க மூலமா நமக்கு ப்ராஃபிட்ஸ் வரும், இல்லைன்னு வைங்க ஸ்டாக் மார்க்கெட் மூலமா வரும். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த எல் பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுல வந்து சூரியன், குரு மற்றும் புதன் மூணு கிரகங்களும் உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டுல இருக்குது. முக்கியமா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல என்னத்துக்கு நல்லா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பர் போடுறவங்களுக்கு இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பர் கிடைப்பதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டதிபதி, நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நம்ம மதர்லேண்டு, நேட்டிவ் லேண்டு அதிபதி வந்து ஏழாம் வீட்டுல இருக்காங்க. ஏழாம் வீடு partial foreign house, purpose related foreign travel. So நாலுக்கு ஏழுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் இப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டுல வேற அர்த்தாஷ்டம சனினால சனி வந்து போயிட்டு இருக்காரு. சோ நாலுக்கு ஏழுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கும்போது வெளிநாட்டு பயணம், வெளி வெளிநாட்டு பயணம்னு சொல்றதை விட லாங் டிஸ்டன்ஸ், லாங் டேர்மா வந்து வெளிநாட்டுல தங்குறதுக்கு லாங் டேர்ம் ஸ்டேக்கு வந்து லாங் டர்ம் ஸ்டேக்கான ஒரு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே நாலாம் வீட்டதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டதிபதியான சூரியன் கூட இணைந்து ஏழாம் வீட்டுல இருக்காங்க. மோஸ்ட்லி நாலாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகரோட ஜாதகத்துல அவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு இடத்துல வந்து அவங்களால கான்ஸ்டன்டா ஸ்டே பண்ண முடியாது. அவங்க லைஃப்ல நிறைய கல்ச்சர்ஸ்ன்றது சுத்தி பார்ப்பாங்க. சில பேர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருந்து ஸ்டேட் டு ஸ்டேட் டிரான்ஸ்பர் ஆயிட்டு இருப்பாங்க. சில பேர் என்னன்னா இந்த ஒரு வெளிநாட்டு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அதனால மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பத்தாம் வீடு தொழில் வீட்டதிபதியான புதனுமே சரி உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. தொழில் மூலமா வந்து உங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு தொழில் வகை ஃபாரின் எஜுகேஷனுக்காக போறதுக்கோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தொழில் மூலமா வந்து இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பர்ன்றது பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் ஆல்ரெடி ஒரு சிலர் இருப்பாங்க, யூஎஸ்லயோ யூகேலயோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு ஆஸ்திரேலியா மாதிரியான கண்ட்ரிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவங்க என்னன்னா வேற ஒரு கண்ட்ரி போறதுக்கு, யூஎஸ் மாதிரியான கண்ட்ரி போறதுக்கு வந்து எப்போலிருந்தோ ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கம்பெனில இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பருக்காக அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த டைம் பீரியட்ல இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பர் கிடைச்சிட்டு அந்த கம்பெனிக்கு மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டு அந்த கண்ட்ரிக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்க மூலமா உங்க லைஃப் பார்ட்னருக்கு லக்ன்றது அமையறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த லைஃப் பார்ட்னர் கூட சேர்ந்து வந்து நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு எப்படின்னா ஃபார் சப்போஸ் இந்த மாதிரி தனுசு ராசி பெண்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட லைஃப் பார்ட்னரு அவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு வந்து மூவ் ஆகுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க சார்ட் மூலமா வந்து அவங்க இந்த டைம் பீரியட்ல எல்லாமே சேர்த்து ஃபேமிலி எல்லாமே சேர்த்து வந்து கண்ட்ரி வேற கண்ட்ரிக்கு மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகே, சரி, வெளிநாட்டு பயணம் முடிஞ்சு போச்சு. அப்போ என் வேற என்னத்துக்கு நல்லா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தொழில் வகையில நல்லா இருக்குது. முக்கியமா இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த ஒரு இந்த ஹோம் அப்ளையன்சஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு, அப்படியே இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல டைம் பீரியட். ஏன்னா நாலாம் வீட்டதிபதி பத்தாம் வீட்டதிபதி இணைந்து இருக்காங்க. நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு லேண்டட் ப்ராப்பர்ட்டிஸ், பில்டிங்ஸ், சொத்து சம்பந்தப்பட்டது, அப்படியே வெஹிக்கல்ஸ் ரிலேட்டடு. ஸோ இந்த land related, construction related business பண்றவங்களுக்கு, அப்படியே இந்த வெஹிக்கல்ஸ் ரிலேட்டட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடு. அப்படியே இந்த ஹோம் அப்ளையன்சஸ் ரிலேட்டட் பிசினஸ் பண்றவங்களுக்கு, ஃபர்னிச்சர் பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இது நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் அது நலமாவே இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. குழந்தைங்கள்ல ஒருத்தங்களுக்கு கூட வந்து ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். இல்லாட்டி குழந்தைங்கள்ல ஒருத்தங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் சரியில்லாம போறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா உங்க குழந்தைங்க வந்து கொஞ்சம் பெரியவங்களா இருக்கீங்க, அவங்க ஜாபுக்கு போற ஒரு இதுல இருக்காங்கன்னா குழந்தைங்க மூலமா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஜாப்ஸ் கிடைச்சிறதுக்கான கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல உங்க பசங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிசினஸ்ல நிறைய லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. சோ லாபஸ்தானாதிபதி பஞ்சமத்துக்கு வரும்போது ஒண்ணு குழந்தைங்க மூலமா நமக்கு ப்ராஃபிட்ஸ் வரும், இல்லன்னு வைங்க ஸ்டாக் மார்க்கெட் மூலமா வரும். அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசா இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஆல் ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்குது. ஆல்ரெடி யாராச்சும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு உங்களால வந்து லாபங்கள்ன்றது பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதி வந்து அஞ்சாம் வீட்டுல இருக்கிறதுனால நீங்க படிச்ச படிப்பு மூலமா லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் தனுசு ராசிக்காரங்க வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து வேலை தேடல்ல இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு நல்ல பேக்கேஜோட உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுல இருக்காரு. இப்போ அஞ்சாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்க. உங்களுக்கு வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. முக்கியமா வந்து மேல் படிப்புக்காக எம்எஸ் படிக்கிறதுக்காக ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஏன்னா அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா education house, proper education house. ஆஹ் ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து higher education house. So proper education lord வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு வராரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல நாலேஜ் கெய்னிங்க்கு ரொம்ப நல்லது. முக்கியமா அந்த higher education technicals related education அப்படின்னா இன்ஜினியரிங்கு, மெக்கானிக்கல், இந்த இது டாக்டரு, இதுக்கு சம்பந்தமான எஜுகேஷன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே முக்கியமா ஃபாரின் டிராவல் பண்ணணும், அந்த எஜுகேஷனுக்காக எம்எஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் கொஞ்சம் செவ்வாய் கேது ரெண்டு பேருமே ஒன்பதுல இணைந்திருந்தாக்கா ஃபாதர் கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், கருத்து வேறுபாடுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரெமிடி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரெமிடியா தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லாதான் இருக்குது. பட் கொஞ்சம் ஃபாதர் கூட கருத்து வேறுபாடுன்றது இருக்குது இல்லையா? சோ அதுக்காக நீங்க டெய்லி விளக்கேத்திட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் கொஞ்சம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஃபாதர் கூட எந்த கருத்து வேறுபாடு வராம இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு மாத பலன்களு தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.